على سيدنا محمد وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமிக்க ஹஜ் பெருநாள் தொழுகையை தொழுத நிலையிலே நாம் எல்லாம் இங்கே குழுமியிருக்கின்றோம். நம்மையெல்லாம் ஒன்று கூட வைத்த எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக எனது உரையை துவங்குகின்றேன். இந்த இஸ்லாமிய சன்மார்க்கம் ஆயிரத்தி நானூறு ஆண்டு பாரம்பரிய மார்க்கம் என்று அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கமாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித்தந்த அடிப்படையை மட்டும் பின்பற்ற வேண்டிய இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே படைத்த ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னாலும் சரி, அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் எங்களுக்கென்று ஒரு கொள்கையை வகுத்து வைத்துக் கொண்டு அந்த கொள்கைக்குள்ளே அல்லாஹ்வுடைய வேதமாகிய மாமறை குரானை அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளையும் வளைக்கக்கூடியவர்களாக இன்றைக்கும் இந்த சமுதாயத்திலே உலாவரக்கூடிய காட்சிகளை நாம் காண்கிறோம். ஆயிரத்தி நானூறு ஆண்டு பாரம்பரிய மார்க்கம் என்று மார்தட்டி சொல்லக்கூடிய நாம் அந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வாறு நாம் பின்பற்ற வேண்டும்? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தது எதற்காக என்ற இந்த விஷயத்திலே நாம் கோட்டை விட்டிருக்கின்றோம். நாம் சரியாக அந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம் என்பதுதான் இங்கே கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம், எந்த நபிகள் நாயகம்? ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு முஸ்லிமும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் சிறுவர்களும் சிறுமிகளும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைவருமே உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும். எப்படி உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும்? நாம் இந்த உலகத்திலே நமக்கென்று ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு பொருள் மீதோ ஒரு நபர் மீதோ நமக்கென்று ஒரு பிரியம் இருக்கும், அன்பு இருக்கும். ஆனால் நமக்கு அல்லாஹு தாலா நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் என்ன? இந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முன்மாதிரின்னு சொல்லிட்டு மேலோட்டமாக அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டு செல்லவில்லை. அழகிய முன்மாதிரி என்கின்ற வாசகத்தை இங்கே பயன்படுத்துகின்றான். அப்ப அழகிய முன்மாதிரி என்று சொன்னால் எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் இந்த அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே நமக்கு படிப்பினை இருக்கின்றது. அதற்கான பாடத்தை இந்த அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு புகட்டி இருக்கின்றார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இந்தியாவில், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும், இந்த சமுதாயத்திலே என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் இதற்கு தீர்வை இந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நாம் காணலாம். அதுவும் எத்தனை வருட காலத்திலே அல்லாஹ்வுடைய தூதரை வந்து முன்மாதிரியாக்கி நமக்கு காமிச்சிருக்கிறான். நாற்பது வயதுல அவங்களுக்கு நபி பட்டம் கிடைக்குது. நபி என்று தம் தன்னை வந்து என்ன செய்யறாங்க, தன்னை வந்து வெளிப்படுத்தி காட்டுறாங்க. நான் வந்து இறைவனுடைய தூதருங்கிறாங்க. தன்னுடைய நாற்பதாவது வயதிலே, அறுபத்தி மூன்றாவது வயதிலே அவங்க மரணிக்கிறாங்க. மொத்தமே இருபத்தி மூன்று ஆண்டு காலத்திற்குள் இன்றைக்கு இந்த உலகத்திலே, இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சந்திச்சு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொழி ஆயிரத்தி நானூறு ஆண்டு கடந்து விட்டது. ஆனால் இந்த ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்த இந்த காலகட்டத்திற்குள் எத்தனை விதமான புதிய புதிய பிரச்சனைகள், இது போன்ற எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இதற்கு தீர்வை இந்த அல்லாஹ்வுடைய தூதரிடம் நாம் காணலாம். அல்லாஹ்வுடைய தூதர் இதற்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக இருக்கின்றார்கள் என்கின்ற அடிப்படையிலே அல்லாஹ் தாலா இந்த முகம்மது விடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதை சொல்லி காட்டுறான். அப்ப அந்த அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் தாலா எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்துகின்றான், எந்த அளவிற்கு மேன்மைப்படுத்தி வைத்திருக்கின்றான், எந்த அளவிற்கு புகழ்ந்து சொல்கின்றான் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க தவறி இருக்கின்றோம். நம்ம அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்கிறோம் என்பது என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த மாதத்தை கணக்கிட்டு அதில் நாங்கள் ஒரு வார காலம் நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை யாரோ ஒருவர் வந்து புகழ் பாடலாக பாடி வைத்த அந்த தூது பாடலை, அந்த புகழ் பாடலை பாடிவிட்டால் நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை உயிரை விட நாங்கள் மேலாக மதித்து விட்டோம் என்கின்ற ஒரு தவறான ஒரு கருத்தை தன்னுடைய ஆள் மனதிலே போட்ட காரணம்தான் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதரை சரியான வழியில் இன்றைக்கு பின்பற்றாத ஒரு சமுதாயமாக இன்றைக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் இருக்கின்றது. அப்ப இப்படி இருப்பதற்கான காரணம் என்ன? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும். நாம் ஒரு விஷயத்தை செய்கின்றோம், இதற்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே இதற்கு அனுமதி இருக்கின்றதா? இதற்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே மறுப்பு இருக்கின்றதா? அல்லது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வந்து வன்மையான கண்டனத்தை இங்கே பதிவு செஞ்சிருக்கிறாங்களா என்பதை நாம் பார்க்க வேண்டுமா இல்லையா? பார்ப்பது கிடையாது. இப்படி பார்க்காமல் இருந்த காரணம்தான் இன்றைக்கு எல்லா விஷயங்களிலுமே பொடுபோக்கான சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொண்டு எல்லாம் மார்க்கம் என்ற நிலைக்கு செல்லக்கூடிய காரணமாக இன்றைக்கு இருக்கின்றது. அப்ப நம்ம பார்க்கிறோம், அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டி தந்த அந்த சத்திய மார்க்கத்தை, சத்திய கொள்கையை இன்றைக்கு பிறகு பிரச்சாரம் செய்யாமல் விட்ட காரணத்தினால்தான் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, எல்லாமே மார்க்கம் என்ற நிலைக்கு இன்றைக்கு இந்த மக்கள் வந்து இன்றைக்கு இந்த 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 மார்க்க விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம்.
அப்ப அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை நமக்கு அனுமதித்தார்களோ அதைத்தான் நான் செய்வேன் என்று ஒவ்வொரு முஸ்லிமும் முதலில் தனக்குத்தானே உறுதிமொழி எடுக்க வேண்டும். இப்படி எடுக்க தவறிய காரணத்தினால்தான் இன்றைக்கு எல்லாமே மார்க்கம் என்ன, எது செஞ்சாலும் அல்லாஹு தாலாவிடமிருந்து நமக்கு நன்மை கிடைத்துவிடும், நாமாகவே புதிது புதிதாக மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதான விஷயங்களை நாம் மார்க்கம் என்ற பெயரில் செய்யலாம் என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு செயல்படக்கூடிய காட்சிகளை நாம் காண்கின்றோம். அப்ப அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்ததுதான் மார்க்கம், அதற்கு முரணாக நாம் செயல்படக்கூடாது என்று நாம் சொல்கின்றோம் என்று சொன்னால் நாம் நம்முடைய சுய கருத்துக்களை வைத்து பேசுகின்றோமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த அல்லாஹ்வுடைய தூதர் உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றானே, அந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதால் நம்ம சொல்றோமா? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் தான் நாம் பின்பற்ற வேண்டும், வேறு யாரையும் நாம் பின்பற்றக்கூடாது. மார்க்கத்தின் பெயரால் ஒரு விஷயம் கூடும் கூடாது என்பதற்கு நாம் அங்கீகாரத்தை எடுத்துக்கொள்வதாக இருந்தால் அதற்கு நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனும் நம்மையும் நம் உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டானே அந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களையும் படைத்த அந்த அல்லாவையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நாம் உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும். அவர்களைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். அவர்களை தவிர்த்து எவரையும் நாம் பின்பற்றக்கூடாது. நமக்கு அப்படி ஒரு கேள்வியே கேட்கப்பட போவது கிடையாது. நீ அல்லாவை பின்பற்றினியா அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றினாயா என்கின்ற கேள்விகள் மட்டும்தான் மறுமை நாளில் கேட்கப்படக்கூடிய கேள்வி கணைகளிலே இருக்கிறது. அதை விட்டு நீ ஏன் அந்த மகானை பின்பற்றல, நீ ஏன் சஹாபாக்களை பின்பற்றவில்லை, நீ ஏன் நாற்பெரும் இமாம்களை பின்பற்றவில்லை என்ற கேள்விக்கே வேலையே கிடையாது. ஏனென்று சொன்னால் எல்லோரும் வந்து யாரை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹு தாலா கட்டளையிட்டு வச்சிருந்தான், இந்த அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டும் என்று. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை நாம் சரியாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றக்கூடியவர்களுடைய அந்த பின்பற்றுதல் என்கின்ற விஷயமே அடிபட்டு போய்விடும். அப்ப எத்தனையோ விஷயங்களில் வந்து கருத்து வேறுபாடோடு செயல்பட்டிருக்கிறாங்க. நபிகள் நாய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் உங்களுக்கிடையில் நீங்கள் சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள் என்று சஹாபாக்களுக்கு வந்து முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போனாங்க. ஆனால் இந்த முன்னறிவிப்பை எடுத்துக்கொண்ட சஹாபா பெருமக்கள் எந்த அளவிற்கு உறுதிப்பாடோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த நபிகள் நாயகம் சஹாபாக்கள் வந்து உயிரை விட மேலாக மதிக்காம இருந்தாங்களா அந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அந்த அளவிற்கு மதித்தார்கள். யாராவது ஒருத்தர் எதிர்த்து பேசினா தலையை துண்டித்து விடக்கூடிய அளவிற்கு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கோபம் வரும். அப்ப அந்த அளவிற்கு இருக்கும்போது அந்த அளவிற்கு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு சமுதாயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கும் போது என அந்த அளவிற்கு தந்திருந்தும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் உங்களுக்கிடையில் சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள். ஆனால் என்ன நடந்துச்சு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மறைவிற்கு பின்பு சஹாபா பெருமக்கள்லாம் சண்டையிட்டுக் கொண்டார்கள்.
அப்ப எங்க போகுதுன்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் எதை வந்து முன்னறிவிப்பாக செஞ்சுட்டு போறாங்களோ, செஞ்சுட்டு போயிட்டாங்களே, இஸ்லாம் போயிருந்தா ரைட்டு, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு போறாங்க, சொல்லிட்டு போயிருந்தும் கூட சண்டிட்டுக் கொள்கின்றார்கள் என்று சொன்னால் எப்படி எடுத்துக்கிறது? இதற்குத்தான் சொல்கின்றோம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை நமக்கு மார்க்கமாக நமக்கு தந்தார்களோ அதைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரை நாம் பின்பற்றுவதில் கூட வஹியாக இருக்க வேண்டும். வஹி என்னும் இறை செய்தியை கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கன்னா அதை நம்ம ஏத்துக்கிறோம். அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொல்றாங்க, நானும் உங்களை போன்ற மனிதரேங்கிறாங்க. ஏன்னா அப்ப அதையெல்லாம் நம்ம என்ன செஞ்சு பார்க்கணும், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்ததுதான் மார்க்கம். அந்த மார்க்கத்தை, சத்திய மார்க்கத்தை சரியான முறையிலே நாம் பின்பற்றக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி வைக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் முதலில் அதற்கு முதற்படி அதை எம் என்ன எடுத்து வைக்கணும்? அல்லாஹ் சொன்னா செய்வேன், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா நான் செய்வேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாத அவர்கள் அவர்கள் வந்து எதில் நமக்கு தடை செய்தார்களோ அது போன்ற மார்க்கத்தின் பெயரால் செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் உலக அளவில் நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், இதற்கு நன்மை கிடைக்காது, மார்க்கம் வந்து இது தவறான ஒரு செயல் கிடையாது, இதுக்கு வந்து மார்க்கத்தில் நமக்கு தடை இல்லை, அதனால் நான் தனிப்பட்ட முறையில செய்யறேன் அப்படின்னு சொல்லி செய்யறாருன்னு சொன்னா பிரச்சனை கிடையாது. ஒருத்தர் செய்யறதை பார்த்து காப்பி பண்ணி நானும் நான் வந்து எனக்காக நான் செஞ்சுக்கிறேன், நான் சும்மா செய்யறேன், நன்மையெல்லாம் எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி செய்யறாருன்னா இது பிதுஆ. அப்ப மார்க்கத்தின் பெயரால் எந்த ஒரு புதுமையையும் நீங்கள் புகுத்தாதீர்கள். அப்ப ஒவ்வொரு புதுமையுமே வழிகேடு, வழிகேடுகள் எல்லாமே நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வன்மையாக கண்டித்த ஒரு விஷயம். அப்ப இந்த விஷயத்திலே இன்றைக்கு இந்த தியாக திருநாளிலே அமைந்திருக்க அமர்ந்திருக்கக்கூடிய நாம் என்ன செய்யணும்? இந்த தியாக திருநாளிலே நாம் நமக்கு நாம் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும். எப்படிப்பட்ட உறுதிமொழி? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை எங்களுக்கு அனுமதித்தார்களோ, எதை எங்களுக்கு காட்டி தந்தார்களோ, எதை செவ்வா செய்யுமாறு எங்களை ஏவினார்களோ அதைத்தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அமலாக செய்வோம். அல்லாஹ்வுடைய தூதர் எதிலிருந்து எங்களை விலக்கினார்களோ, எதிலிருந்து தடுத்தார்களோ அது போன்ற விஷயங்களை ஒரு காலம் நாங்கள் செய்ய மாட்டோம் என்கின்ற அந்த அழகான உறுதிமொழியை நாம் இந்த தியாக திருநாளிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த பெருநாளிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி எடுத்துக்கொள்வதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக நாம் பின்பற்றக்கூடியதாக அமையும். இப்படி நாம் உறுதிமொழியை இந்த நல்ல நாளிலே நாம் எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் நம்ம வந்து அமல் செய்ய ஆரம்பிச்சாதான் இந்த தியாக திருநாளை நாம் வந்து அல்லாஹ்விற்கு சரியான முறையில் ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு சிறிய தியாகம் செய்தோம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக எங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை எல்லாம் நாங்கள் பொறுத்து கொள்ள தயார் என்கின்ற ஒரு தியாகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம். சும்மா தியாகத்தினால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தியாகத்தை சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு போறது கிடையாது.
ஏன்? அப்ப அல்லாஹ் தாலா வந்து இந்த தியாக திருநாளை ஒரு கொண்டாட்ட தினமாக நமக்கு அமைத்து வைத்திருக்கின்றான் என்று சொன்னால் எதற்காக அமைச்சு வச்சிருக்கிறான்? எதற்காக இதை வந்து புகழாரம் சுட்டி சொல்றான்? எதற்கு இந்த நாளில் வந்து ஒரு அதாவது சிறப்பு மிகுந்த நாட்கள் என்று சொன்னால் ரெண்டே நாள் தான். ஒன்று நோன்பு பெருநாள், இன்னொன்று ஹஜ் பெருநாள். இஸ்லாத்துடைய பார்வையிலே இஸ்லாமிய அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாள், இந்த ரெண்டு நாள் தான் கொண்டாட்ட தினம். கொண்டாடுவதற்கு தகுதியான தினம் என்று சொன்னால் அது எந்த நாள்? இந்த ரெண்டு நாள். அப்ப இந்த ரெண்டு நாளிலே நாம் என்ன தியாகம் செஞ்சோம்? அப்ப நாம் வந்து நம்மால முடிஞ்ச ஒரு சிறிய ஒரு பங்காவது செய்ய வேண்டுமா இல்லையா? அப்ப அல்லாஹ் அதை எதிர்பார்க்கின்றானா இல்லையா? இந்த மனித சமுதாயம் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும், பிரச்சனைகளை சகித்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்குமே எல்லா விதமான பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகள் இல்லாத, கவலைகள் இல்லாத, துன்பம் இல்லாத மனிதனை அல்லாஹு தாலா இதுவரை படைக்கவில்லை. இன்ஷா அல்லாஹ் இனியும் படைக்கப் போவதும் கிடையாது. அப்ப அந்த அளவிற்கு இருக்கும்போது நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை, அந்த சத்திய மார்க்கத்தை, இந்த சத்திய கொள்கையை பின்பற்ற வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்டோம் என்று சொன்னால் அதிகமான ஏராளமான பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். அது எல்லாத்திற்குமே அல்லாஹ்விடம் நாம் பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடமே நாம் மீளுதல் வேண்டும். அப்படி மீண்டு நாம் பொறுமையோடு இருந்து இது போன்ற விஷயங்களை செய்வதன் மூலமாக நமக்கு மறுமையில் நமக்கு சொர்க்கம் கிடைப்பதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்போ இந்த நல்ல நாளிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய இந்த இந்த தியாக திருநாளிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதி உறுதிப்பாடு என்ன? நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிப்பாடு, நாம் நம்முடைய வாழ்க்கை தன்மையை இதுவரை நாம் இருந்தது வேறு, இப்போது இந்த நாளிலே நம்ம அல்லாட்ட வந்து நம்ம ஒரு அழகான ஒரு துவாவை வைக்கலாம். எப்படிப்பட்ட துவாவா இருக்கலாம்? யா அல்லாஹ், இதுவரை செய்த எங்களுடைய பாவங்கள் எல்லாத்தையும் நீ மன்னிச்சிரு. இனி வரும் காலங்களில் இப்போதிருந்து நான் வந்து ஒரு பரிசுத்தமான ஒரு இஸ்லாமியனாக, ஒரு முஸ்லிமானாக, ஒரு முஸ்லீமாக, ஒரு மூமினாக நான் வாழ்வதற்கான வாய்ப்புகளை எனக்கு ஏற்படுத்தித்தா. அப்ப அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையிலே எங்களுடைய வாழ்க்கையை நீ எங்களுக்கு அமைச்சுத்தா, உன்னுடைய சத்திய கொள்கையை பின்பற்றக்கூடிய இலகுவாக எங்களுக்கு அமைச்சுத்தா என்ற பிரார்த்தனையை நாம் வைக்கலாம். இப்படித்தான் வைக்க வேண்டும் என்பது கிடையாது. இப்படித்தான் வைக்க வேண்டும் என்று நான் சொல்லிவிட்டால் அது மார்க்கமாகிவிடும். உங்களுடைய மனதில் எண்ணத்தில் தோன்றுவது போன்று இறைவன் அனுமதித்த அடிப்படையில், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அடிப்படையில் நாம் நம்முடைய பிரார்த்தனைகளை வைக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ்விடம் வலியுறுத்தி வையுங்கள். அல்லாஹ் நீ விரும்பினா தான்லாம் கேட்கக்கூடாது, நீ தான் எனக்கு தர வேண்டும் என்று உரிமையோடு கேட்க சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம்.
அல்லாட்ட கேட்கும்போது நீ விரும்பினா தான் சொல்லிட்டு கேட்கக்கூடாதான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் எப்படிப்பட்ட மார்க்கத்தில் நம்மளை வச்சிருக்கிறாங்க? இப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான அழகான சிறப்பான ஒரு மார்க்கத்திலே இருந்து கொண்டு நம்ம வந்து என்ன செய்யறோம்? நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய தயங்குகின்றோம். அல்லாஹ் கேட்கிறான், நீ என்னிடம் கேள், நான் உனக்கு தர தயாராக இருக்கிறேன். என்னிடம் கேட்பவர் யார், நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட உரை ஒரு இறைவனை பார்க்க முடியுமா? அடியார்களை பார்த்து கேட்கின்றான், என்னுடைய அடியான் என்னிடம் கேட்டால் நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். அடியான் கேட்க தயங்குறான். அல் இறை அடியான் வந்து என்ன செய்யறான்? இறைவன் பால் நெருங்க தயங்குறான். இப்ப இதுதான் பிரச்சனையே. ஷைத்தான் வழிகெடுக்கின்றான் என்று சொன்னால் அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சி வலையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கான வழிமுறைகள் என்னவோ அது மாதிரியான பாதுகாப்பு வலைகளை நமக்கு நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மை சூழ்ந்து பாதுகாப்பு இருக்கக்கூடிய வகையில் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பாதுகாப்பு வலையாக நமக்கு அல்லாஹ்வுடைய அருளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய ஆதரவை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் மறந்து இன்றைக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் காட்டித்தராத ஒரு விஷயத்தை செய்யாதீங்க, இது வந்து பகிரங்கமான வழிகேடு, நரகத்துல கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா திருமுறை குர்ஆன்ல வந்து உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும் என்று இந்த அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கின்றான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய தூதரை நாம் உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையை மட்டும் ஆழமாக வைத்துக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் இந்த நொடிப்பொழுதிலிருந்து இனி வரும் காலமெல்லாம் நாம் மரணிக்கக்கூடிய இந்த கடைசி நொடிப்பொழுது வரை அல்லாஹ் தாலா நம்மை அவனுடைய அருளிலே சூழ்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும், இந்த உலக முஸ்லிம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் கொடுப்பானாக. இன்றைக்கு இந்த சமுதாயம் இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அவர்களுக்காகவும் நம்முடைய பிரார்த்தனையை வலுவாக வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா இந்த நல்ல நாளிலே தருவான் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹித் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.